சிறக்க உடுத்தியிருந்த மிகழகிய பெண்ணாயிருந்தேன். ஐசுவரியம், புகழ், ஆஸ்தி இவையெல்லாம் எனக்கிருந்தும் நான் சாகும்போது அவற்றை என்னுடன் எடுத்துச் செல்ல முடியாது என்று அறிந்தேன். ஆண்டவரே, நரகம் பயங்கரமாயுள்ளது. பகலிலும் இரவிலும் எனக்கு ஓய்வு இல்லை. நான் எப்பொழுதும் வாதையிலும் வேதனையிலும் இருக்கிறேன். எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே எனக்கதறினாள். ஏக்கத்தோடு அவள் இயேசப்பாவை நோக்கி பார்த்து, எனினிய இயேசுவே, நீர் சொல்வதை நான் மட்டும் கவனித்திருந்தேனானால் நலமாயிருக்கும். அதற்காக நான் எப்பொழுதும் வருந்துகிறேன். ஒரு நாள் உம்மை சேவிக்கலாம் என திட்டமிட்டிருந்தேன். நான் தயாரான போதோ நீர் எப்பொழுதும் எனருகில் இருந்து கொண்டேயிருப்பீரென எண்ணினேன். ஆனால் என் எண்ணம் எவ்வளவு தவறாகிவிட்டது. என் காலத்தில் தமிழகிற்காக மிகவும் விரும்பப்பட்ட பெண்களில் நான் ஒருத்தியாயிருந்தேன். மனந்திரும்பும்படி கர்த்தர் என்னை அழைத்து கொண்டிருந்தார் என்றறிவேன் என் வாழ்நாள் முழுவதும். முற்றுப்புள்ளி. தமன்பின் கயிறுகளால் அவர் என்னை இழுத்து கொண்டிருந்தார். அவரெப்போதும் அங்குதானிருந்தார். அவரை சேவிக்கும்படி அவர் முயற்சி செய்து கொண்டிருந்த போதெல்லாம் அவர் எனக்கு தேவையில்லை என நான் எண்ணினேன். நான் எவ்வளவு தவறு செய்துவிட்டேன். சாத்தான் என்னை உபயோகிக்க ஆரம்பித்தான். இறுதியில் கடவுளை விட அவனை அதிகம் தேடினேன். பாவத்தை விரும்பியதால் கடவுளிடம் திரும்ப மனமில்லை. சாத்தான் என்னுடைய அழகையும் பணத்தையும் பயன்படுத்தியதால் என் நினைவுகளெல்லாம் அவன் எனக்கு எவ்வளவு செல்வாக்குகளை கொடுப்பான் என்பதில் திரும்பியது. இருந்தும் கர்த்தர் என்னை தன் பக்கம் இழுக்கும் முயற்சியை விடவில்லை. ஆனால் நான் அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ பார்த்து கொள்ளலாம் என்றே நினைத்து கொண்டிருந்தேன். பின்னர் ஒரு நாள் நான் ஒரு காரில் சென்று கொண்டிருந்தபோது என்னுடைய ஓட்டுநர் காரை ஒரு வீட்டிற்குள் விட்டதால் விபத்து நேரிட்டு நான் இறந்து போனேன். ஆண்டவரே, தயவு செய்து என்னை வெளியில் எடுத்துவிடும் என்றாள். அவள் பேசிக்கொண்டு தனெலும்பு கரங்களை இயேசுவுக்கு நேராய் நீட்டிக் கொண்டிருந்தபோது தீ தொடர்ந்து அவளை எரித்துக் கொண்டிருந்தது. இயேசப்பா, நியாய தீர்ப்பு நிச்சயிக்கப்பட்டாயிற்று என்றார். அடுத்த குழிக்கு நாங்கள் கடந்து சென்றபோது இயேசப்பாவின் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தோடிக் கொண்டிருந்தது. நான் எனக்குள் நரகத்தின் பயங்கரங்களைப் பற்றி கதறிக் கொண்டிருந்தேன். அருமை இயேசப்பா, இங்குள்ள கொடுமைகள் முற்றிலும் உண்மை. ஒரு ஆத்துமா இங்கு வந்தபின் அதற்கு நம்பிக்கையோ ஜீவனோ அன்போ இல்லை. நரகம் என்பது மிகவும் உண்மை என்றேன். தப்ப வழி இல்லையே என நான் நினைத்தேன். அவள் நித்திய காலம் அத்தீயில் எரிந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். நேரம் கடந்து கொண்டிருக்கிறபடியால் நாம் மறுபடியும் நாளை வரலாம் என்றார் இயேசப்பா. பிரியமானவரே, நீங்கள் ஒருவேளை பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பீரானால் தயவு கூர்ந்து மனந்திரும்புங்கள்.